புடி மடானி ரான் தொன்னூற்றி ஐந்து அல்லது பூடி தொன்னூற்றி ஐந்து திட்டத்தின் கீழ் ரான் தொன்னூற்றி ஐந்து பெட்ரோல் வாங்குவதை ஒரு நாளுக்கு ஒரு முறை மட்டுமே என கட்டுப்படுத்தும் எந்த திட்டமும் அரசாங்கத்திற்கு இல்லை. ஊடகங்களில் முன்னதாக குழப்பமான தகவல்கள் வெளியானதை அடுத்து நிதி அமைச்சு அதனை தெளிவுபடுத்தியுள்ளது. இது போன்ற கட்டுப்பாடு மக்கள் தங்களின் தினசரி தேவைகளை பூர்த்தி செய்யும் நோக்கத்துக்கு எதிரானது என அது கூறியது. அரசாங்கம் தற்போது கசிவுகளை தடுக்கும் நடைமுறைகளை ஆராய்ந்து வருகிறது. ஆனால் எடுக்கப்படும் எந்த நடவடிக்கையும் மக்களுக்கு சிரமம் தரக்கூடாது என்பதில் உறுதியாக உள்ளோம். உதாரணமாக குறுகிய நேர இடைவெளியில் அடிக்கடி பெட்ரோல் நிரப்புவதை தடுக்கலாம் என்பதும் பரிசீலனையில் உள்ளதாக இரண்டாவது நிதியமைச்சர் டத்தோஸ்ரீ ஹமீர் ஹம்சா அசிசான் முன்னதாக கூறியிருந்தார். தற்போதைக்கு கடுமையான நிபந்தனைகள் எதுவும் விதிக்கப்படாது. எனினும் நடைமுறைகள் நியாயமானதும் செயல்படுத்த எளிதானதுமாக இருக்கும் வகையில் அரசாங்கம் அதை விரைவில் முடிவு செய்யும் என்றார் அவர். மிக ஆபத்தான போதைப்பொருள் வகையான ஃபெத்தனிலை நாட்டுக்குள் கடத்தும் முயற்சியை புக்கிட் அமான் போதைப்பொருள் குற்றப்புலனாய்வுத் துறையான ஜே எஸ் ஜே என் வெற்றிகரமாக முறியடித்துள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட தொள்ளாயிரத்து அறுபது கிலோகிராம் எடையிலான திரவம் முப்பது புள்ளி ஏழு மில்லியன் ரிங்கிட் மதிப்புடையது என ஜே எஸ் ஜே என் இயக்குநர் டத்தோ உசேன் ஓமார் கான் கூறினார். உள்ளூர் மற்றும் அனைத்துலக அதிகாரிகளின் ஒத்துழைப்பால் இச்சோதனை வெற்றியில் முடிந்திருப்பதாக அவர் கூறினார். வேப் திரவமாக பயன்படுத்தப்பட ஏதுவாக கிள்ளான் துறைமுகம் வழியாக வேறு பெயரில் போலியாக அறிவிக்கப்பட்டு அவை கடத்தி கொண்டு வரப்பட்டுள்ளன. இதையடுத்து நெகிரி செம்பிலான் மற்றும் மலாக்காவில் இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தோரு வயது வரையிலான இரு வெளிநாட்டினரும் ஒரு உள்ளூர் நபரும் கைது செய்யப்பட்டனர். ஃபெத்தனில் போதைப்பொருளானது மார்பின் மற்றும் ஹெரோயினை விட நூறு மடங்கு வீரியமானதாகும். அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளில் ஆயிரக்கணக்கான உயிர்களை இது பலி கொண்டுள்ளது.
சிலாங்கூர் மாநில அரசு துறையின் அதிகாரப்பூர்வ வாகனத்தில் புகைப்பிடிப்பதை படம் பிடித்த அதிகாரி ஒருவருக்கு அவரது நடத்தைக்கு எழுத்துப்பூர்வ விளக்கம் அளிக்க காரணம் கோரும் கடிதம் வழங்கப்பட்டுள்ளது. சிலாங்கூர் மாநில செயலாளர் நிர்வாகத்திற்கு இன்று ஒரு அறிக்கை மூலம் இந்த விவகாரம் தெரிவிக்கப்பட்டது. சம்பந்தப்பட்ட துறையின் தலைவர் அந்த அதிகாரிக்கு காரணம் கோரும் கடிதம் வழங்கிய போது இது தொடர்பான தொடக்க கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஒவ்வொரு அரசு ஊழியரும் பொது சேவையின் நெறிமுறையை பராமரிக்க வேண்டும் என்றும் மாநில அரசின் அதிகாரப்பூர்வ சொத்துக்களை பயன்படுத்துவதற்கான நடைமுறைகள் உட்பட அனைத்து விதிமுறைகளையும் பின்பற்ற வேண்டும் என்றும் சிலாங்கூர் அரசு வலியுறுத்தியது. ஒழுக்கமற்ற நடவடிக்கைகள் துறையின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பது மட்டுமல்லாமல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு அரசு ஊழியர்கள் நடத்தை மற்றும் கட்டொழுங்கு விதிமுறைகளில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள நேர்மை மற்றும் பொது பொறுப்பின் மதிப்புகளுக்கு எதிரானது. விதிகளை மீறுவது ஏற்கனவே உள்ள கட்டொழுங்கு நடவடிக்கை மூலம் கையாளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிலாங்கூர் மாநில அரசு துறையின் அதிகாரப்பூர்வ வாகனத்தில் அரசு ஊழியர் ஒருவர் புகைப்பிடிப்பதை காட்டும் புகைப்படம் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
முப்பத்தி ஏழு வயது மலேசிய ஆடவர் ஒருவரை சிங்கப்பூர் அதிகாரிகள் துவா சோதனை சாவடியில் கைது செய்துள்ளனர். அவரது காரில் சுமார் மூன்று புள்ளி எட்டு கிலோகிராம் எடை கொண்ட போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அவற்றின் மதிப்பு மூன்று லட்சத்து தொன்னூற்று நான்காயிரம் சிங்கப்பூர் டாலருக்கும் அதிகமாகும். பறிமுதல் செய்யப்பட்டவற்றில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு கிராம் ஹெரோயின், ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஐந்து கிராம் கஞ்சா மற்றும் இருநூற்று அறுபத்தி எட்டு கிராம் ஐஸ் வகை போதைப் பொருளும் அடங்கும். இவை ஆயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட போதைப்பித்தர்களின் ஒரு வார பயன்பாட்டுக்கான போதுமான அளவாகும். சோதனையில் முதலில் காரின் பின்புற பூட் பகுதியில் இரண்டு கருப்பு பொட்டலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. பின்னர் காரினுள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த மேலும் ஆறு பொட்டலங்கள் சிக்கின. சம்பவம் தொடர்பான விசாரணை நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் கூறினர். சிங்கப்பூரில் போதைப்பொருள் தவறான பயன்பாடு சட்டத்தின் கீழ் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் சந்தேக நபர் மரண தண்டனைக்கு உள்ளாகலாம்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
திரங்கானு குவாலா பெராங்கில் நடத்தப்பட்ட ஒருங்கிணைந்த சோதனை நடவடிக்கையில் இருபத்தொன்பது வகையான பறவைகளை சட்டவிரோதமாக வைத்திருந்த ஆடவரை போலீசார் கைது செய்தனர். பெர்ஹிலித்தான் எனப்படும் வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையின் சிறப்பு உரிமம் எதுவும் அவரிடம் இல்லை. இதையடுத்து செரிண்டிட், முராய் பத்து, பயன் பூலிங் உள்ளிட்ட பறவை இனங்களைச் சேர்ந்த அந்த இருபத்தொன்பது பறவைகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. அவை அனைத்தும் இரண்டாயிரத்து பத்து விலங்குகள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்பட்டவை என போலீஸ் சுட்டிக்காட்டியது. தவிர பதினான்கு பறவை கூண்டுகளும் கைப்பற்றப்பட்டன. பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களின் மொத்த மதிப்பு ஒரு லட்சத்து முன்னூறு ரிங்கிட் ஆகும். சந்தேக நபர் தற்போது போலீஸ் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளார். விசாரணை முடிந்ததும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. உரிய அனுமதியின்றி காட்டு விலங்குகளை வைத்திருப்பது அல்லது விற்பனை செய்வது கடுமையான குற்றம் என்றும் அது சுற்றுச்சூழல் அமைப்புக்கே அச்சுறுத்தலாகும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ஜிஎம் இந்தியன்ஸ் வழங்கும் Negeri Sembilan Global Mega Deepavali Expo இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி எட்டு செப்டம்பர் வரை Seremban Prima, Seremban opposite K T M station சிரம்பானில் பிரம்மாண்டமாக நடக்க இருக்கின்றது. தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். பலகாரங்கள், decoration items, Punjabi suits, saris, சிறியவர்கள் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில் ஷாப்பிங் செய்யலாம். ஹோல்சேல் விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறு விதமான உணவுகள் உங்களுக்காக காத்திருக்கு. சிரம்பான் பிரிமா, சிரம்பான், நெகிரி செம்பிலானில் தீபாவளி சேல்.
கோல்ஃப் பிரியர்களே, ஒரு நல்ல நோக்கத்திற்காக உங்கள் திறமையை காட்ட தயாராகுங்கள். Vanakkam Malaysia சேரிட்டி கால்ஃப் ஈராயிரத்தி இருபத்தைந்து வரும் அக்டோபர் மூன்றாம் தேதி சுங்கை புலோ கிளப் ரஹ்மான் புத்ரா மலேசியாவில் நடைபெற உள்ளது. டி ஆஃப் மதியம் ஒரு மணிக்கு. கியூஆர் கோட்டை ஸ்கேன் செய்து இப்போதே பதிவு செய்யுங்கள். Vanakkam Malaysia சேரிட்டி கால்ஃப் ஈராயிரத்தி இருபத்தைந்து விருப்பமும் நோக்கமும் ஓரிடம் இணையும் களம். Vanakkam Malaysia, சமூகத்தை ஒன்றிணைக்கிறது. பினாங்கில் பத்து ஃபேரங்கிக்கு அடுத்து முக்கிய சுற்றுலா கடற்கரையான தெலு பாஹாங்கில் நேற்று மூன்று புள்ளி ஆறு மீட்டர் நீளமுடைய முதலை ஒன்று கடும் போராட்டத்திற்கு பிறகு பிடிபட்டது. முன்னதாக அக்கடற்கரையில் முதலை காணப்பட்டதாக பிற்பகல் மூன்றரை மணி அளவில் பொதுமக்களிடமிருந்து புகார் பெறப்பட்டது. இதையடுத்து சம்பவ இடம் விரைந்த பொது தற்காப்பு படையான ஏ பி எம் பாதுகாப்பு கருதி சுமார் ஒன்று புள்ளி மூன்று கிலோமீட்டர் கடற்கரை பகுதியை மூடியது. கடுமையான அலைகள் காரணமாக முதலையை பிடிக்கும் முயற்சிகள் தொடக்கத்தில் தோல்வியடைந்தன. பின்னர் உள்ளூர் மீனவர்களின் வலைகளை பயன்படுத்தி முதலைக்கு கயிறு போட்டு தடுத்து மாலை ஆறு பத்து மணியளவில் அது கரைக்கு கொண்டு வரப்பட்டது. அதன்போது முதலை வலையை கடித்து தப்பினாலும் இறுதியில் இருபது பேர் கொண்ட ஏ பி எம் வீரர்களிடம் அது சிக்கியது. முதலை தற்போது வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையான பெர்ஹிலித்தானிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா?
கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
இரண்டாம் தவணையாக அமெரிக்க அதிபரான பிறகு நேற்று முதன்முறையாக ஐநா பொதுப்பேரவைக்கு திரும்பிய டொனால்ட் ட்ரம்ப் எதிர்பார்த்தது போலவே அந்த உலக அமைப்பை கடுமையாக விமர்சித்தார். உலக அமைதியை காக்க அமெரிக்கா முன்னெடுக்கும் முயற்சிகளுக்கு ஆதரவளிக்க தவறியிருப்பதோடு சட்டவிரோத குடியேற்றத்தையும் அது ஊக்குவிப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். இந்த சட்டவிரோத குடியேற்றமானது மேற்கத்திய நாடுகளுக்கு எதிரான தாக்குதல் என்றும் ட்ரம்ப் வர்ணித்தார். தவிர உலக வெப்பமயமாதல் குறித்த அச்சத்தை உலகின் மிகப்பெரிய மோசடி என குறிப்பிட்டு பருவநிலை மாற்றத்தை கையாளும் முயற்சிகளை அவர் ஏளனப்படுத்தினார். இவ்வேளையில் வாஷிங்டனின் நெருங்கிய பங்காளிகள் சுதந்திர பாலஸ்தீன நாட்டை அங்கீகரித்திருக்கும் நடவடிக்கையானது ஹமாஸ் தரப்புக்கு வழங்கப்பட்ட சன்மானம் என சாடியவர், அமைதிக்கு திரும்பும் ஒரே வழி என்றால் அது சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிக்க வேண்டும் என்பதே என்றும் வலியுறுத்தினார். இதனிடையே ஐரோப்பா நாடுகளுடன் சீனா மற்றும் இந்தியாவும் இன்னமும் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை ட்ரம்ப் விமர்சித்தார். எனினும் மாஸ்கோவுக்கு எதிராக எந்த கடுமையான தடைகள் பற்றி அவர் அறிவிக்கவில்லை.
ஜோர் சிங்கப்பூர் மக்களே, தீபாவளி கொண்டாட்டம் தொடங்கியாச்சு. The Commune Exhibition Hall level one Kulai Johor இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி எட்டு செப்டம்பர் வரை கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் Johor Global Mega Deepavali Expo. Deepavali shopping செய்ய ஒரே இடம். பாலிவுட் கோலிவுட்டில் இருந்து லேட்டஸ்ட் டிசைன்கள், புத்தம் புதிய கலெக்ஷன்ஸ், ரகம் ரகமாய் பார்க்கவே பரவசமாகும் பூத்கள். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரசிக்க ருசிக்க வகை வகையான சுவையான உணவுகள். தீபாவளி சேல் தொடங்கியாச்சு. The Commune Exhibition Hall Kulai ஜோரில்.